சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனை நினைத்து ஒவ்வொரு நேரமும் நம்ம படுற கஷ்டங்களை நம்ம அவர்கிட்ட சொல்லி அழுது வேண்டும் போது முருகர் கண்டிப்பாக மனமிறங்கி வந்து நம்மளை காப்பாற்றுவார். முருகனுடைய மந்திரங்கள் 1000 இருக்கிறது. murugan மந்திரத்தை சொல்ல சொல்ல நாம் இந்த பிறவியில் படும் கஷ்டங்கள், வேதனைகள், கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும். இன்றைக்கி நம்ம சொல்கிற மந்திரத்தை நீங்கள் முடிஞ்சளவு சொல்லுங்கள். நம்மளுடைய கர்ம வினை பயன் தீர. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீரை அணிபவருக்குமே வராதே வினை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்குமே வராதே வினை.